He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்த வீடியோவில் பேச போகிறது செம்மையான விஷயங்க. என்ன அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்கா ஜிம்பாப்வேக்கு எதிராக டெஸ்ட் போட்டி ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதில் முல்டர் வந்து முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரன்களை அடிச்சிருந்து நாட் அவுட்டாக இருக்கும்போது டிக்ளேர் பண்ணியிருக்காப்புல. இது பலத்த அதிர்வலைகளையும் ஆச்சரியங்களையும் உண்டு பண்ணியிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இன்னும் தேவை வெறும் முப்பத்தி மூணு ரன்னு தான். முப்பத்தி மூணு ரன் அடித்தா லாராவுடைய டெஸ்ட் ஹையஸ்ட் ஸ்கோரை பீட் பண்ணி ரெக்கார்டு படைக்கலாம். இன்னும் இப்படிக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்குது. கேப்டனே இந்த முல்டர் தான். முல்டர் நினச்சா ஈஸியாக இந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணுறதுக்குரிய சான்ஸை எடுத்திருக்கலாம். ஆனால் டிக்ளேர் பண்ணியிருந்திருக்காப்புல. இதில் ரெண்டு விதமான கருத்து சொல்லப்பட்டிருக்குங்க. என்ன அப்படின்னா, லாரா வந்து எவ்வளோ பெரிய ஜாம்பவான், அவர் நானூறு ரன்களை அடித்து ரெக்கார்டு வச்சிருக்கிறாரு. அவர் சாதனை இருந்துட்டு போகட்டும், அதை உடைக்க வேணாம் அப்படின்னு முல்டர் நினச்சிருக்கலாம். இது ஒரு ரீசன். ரெண்டாவது ரீசன் என்னன்னா, ஆடுறது வந்து ஜிம்பாப்வேக்கு எதிர ஆடுறாப்புல, ஜிம்பாப்வேக்கு எதிராக தான் இந்த ரன்களை அடிச்சிருக்காப்புல. சரி, ஜிம்பாப்வே வந்து வலிமையான நாடுகளை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஆர்டினரி அணி தான். ஜிம்பாப்வேக்கு எதிராக இந்த ரெக்கார்டை நம்ம பிரேக் பண்ணணுமா வேணாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கலாம். இது ரெண்டாவது ரீசன். இந்த ரெண்டு ரீசனை தவிர வேற எந்த காரணமே இருக்க முடியாது. ஏன்னா அதை பிரேக் பண்ணுறதுக்கான நாட்களும் இருக்குது, வாய்ப்பும் இருக்குது, கேப்டனும் அவர் தான், அதிகாரமும் இருக்குது. ஆனாலும் இதை முல்டர் செய்யலை. இதுதான் வந்து உலக கிரிக்கெட் ரசிகர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ இதில் ரெண்டு விதமான கருத்தை ரசிகர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இதில் போய் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதனை அப்படிங்கிறது, அதுவும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிக ரன்கள் சாதனை அப்படிங்கிறது லைஃப் லாங்காக கடைசி வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. டெஸ்ட் போட்டியில் யார் அதிக ரன்கள் அடிச்சிருக்கா, சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த முல்டர் அடிச்சிருக்காப்ல அப்படின்னு பேசுவாங்க. இப்போ இது வரைக்கும் லாராவை எப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்களோ அது மாதிரி ஓம் பேரை கடைசி வரைக்கும் உச்சரிப்பாங்க. இதில் போய் வந்து நீ வந்து அவர் சாதனை இருக்கட்டும் அப்படின்னு பெரிய ஒரு சென்டிமெண்ட்லாம் இதில் தேவையில்லை. அடித்து அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணுறதை விட்டுப்புட்டு இதில் போய் சின்ன டீமு, அவர் லாரா பெரிய ஆள் இப்படி பேசுறதுக்கெல்லாம் யோசனைக்கு வேலையே இல்லை, இந்த முல்டர் வந்து அடிச்சிருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு, என்ன மனுஷையா இந்த மாதிரி வந்து ஒரு எண்ணம் சிந்தனை யாருக்கு வரும்? ஒரு பெரிய ரெக்கார்டை உடைக்க வேண்டிய உடைக்கக்கூடிய இடத்துல இருந்தும் அது வேணாம், ஒரு லாரா வந்து ஒரு பெரிய ஜாம்பவான் அவர் இருக்கட்டும் அப்படின்னு அந்த நினைக்கிற மனசு யாருக்குங்க வரும்? அதனால வந்து முல்டர் வந்து வேற லெவல். அவர் அடிச்சிருந்தா கூட ரசிகர்கள் மனசுல நின்றுக்க மாட்டாப்புல. இப்போ அதை அடிக்காம டிக்ளேர் பண்ணி ரசிகர்களுடைய மனசுல ஒரு ஆழமான இடத்தை பிடிச்சிட்டாப்ல அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. இப்ப இது வந்து உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த முல்டருடைய சம்பவத்தை பத்தி? உங்களுடைய கருத்து அபிப்பிராயம் என்ன அப்படிங்கிறத பின்னூட்டங்கள்ல தெரிவிங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.